ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஊர் பெருமாள் கோயில், இடத்தீர்த்த பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இங்கே வந்து கும்பாபிஷேகம். நிறைய நாள் வேலையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் சூப்பராக கும்பாபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஒரு கிளிப் தான் இது. நாங்கள் ஈவினிங் போல் வந்திருக்கோம். இது ஈவினிங்கு திருக்கல்யாணம் நடக்கு, எங்களுக்கு தெரியாது. கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம். நான் வந்து மார்னிங் தான் நல்ல கூட்டம் இருக்கும், ஈவினிங் அந்த அளவு க்ரௌடு இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் ஈவினிங் சரியான கூட்டம். கல்யாணம் வச்சுருக்காங்களா, கூட்டத்தை பாருங்கள். நாங்கள் அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு உள்ளே ஏறதுக்கு வந்து போகிறோம். இது கோயில் என்ட்ரி ஆனதும் வந்து லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அதை சுற்றி பிள்ளையார் இருக்கார். அது உள்ளோட போயிட்டு தான் அப்படியே சுற்றி தான் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு க்யூ விட்ருக்காங்க. அப்படியே சுற்றி போயிட்டுருக்கோம். லைட்ஸ்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. நைட்டு இந்த லைட்ஸ் எல்லாம் மரத்தில் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, நம்ம அப்படியே மெதுவாக போவோம். பிள்ளையாரை சுற்றிக்கிட்டு உள்ளேருந்து பார்த்தா அதை விட க்ரௌடு, வெளியே விட உள்ளே சரியான கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு சாமி கும்பிட்டு வந்தாப்புல தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்து அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். இவ்வளோ கூட்டமும் ஒரே இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்ருக்காங்க வீடியோ. அதுக்கப்புறம் தான் தெரியும் திருக்கல்யாணம் நடந்துகிட்ருக்கு சாமிக்கு அப்படின்ட்டு. சரி, நம்ம கரெக்டான டைமில் தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் அதிலே நின்றுட்டோம். நின்று கொஞ்ச நேரம் சாமியெல்லாம் பார்த்து கும்பிட்டுட்டு தீபாராதனை எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படியே அது வரைக்கும் நின்றுட்டே இருந்தோம். கூட்டத்தில் எல்லாம் இடித்து தான் தள்ளுறாங்க, என்ன பண்ண. அப்படியே ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்று அப்படியே பிரவீன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நானும் அப்படியே சாமி எனக்கு எட் பார்க்க முடியாது, ஆனால் அவ்வளோ கூட்டம் மறிச்சிட்ருக்காங்களா, நம்ம அப்படியே ஃபோனில் பார்த்துக்க வேண்டியதான் சொல்லிக்கிட்டு அவன் கேமரா எடுத்துகிட்டு இருக்காம நம்ம அது ஃபோன்லேயே பார்த்துக்கிட்டோம். நான்
வருகை வருகை தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வழுக்கு தட்டு
கீழே பார்த்தா கீழே பார்த்தா கல் கிடக்கு.
மலிச்சவே நல்லா தான் இருக்கும்.
ம்
மலிச்சிட்டே நல்லா தான் இருக்கும்.
நம.
ம் ஒரு பொம்பளை வெளியே வர முடியல. அப்புறம் எந்த சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, வெளியே வெளியே நம்மளை போக விட மாட்டாங்க பாருங்க, தள்ளி தள்ளி விட்டுருக்காங்க.
ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு வெளியே இறங்கியாச்சு. அப்படியே ஒரு பிரசாத பையும் வெளியே கொடுத்துட்ருந்தாங்க, அதுவும் வாங்கிட்டேன். அப்படியே அப்படியே கடையை பார்த்து போவோன்னு போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய கொலு பொம்மை கடையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே டெய்லியுமே இப்போ தசரா வரனால கொலு பொம்மையெல்லாம் வச்சுருப்பாங்க. அது போக இப்போ திருநா திருவிழானால கொஞ்சம் கடைகளும் இருக்குது. வெளியே பாருங்கள், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஒரே டிராஃபிக் வேறு. அப்படியே மெதுவாக நடந்து கொலு பொம்மையெல்லாம் வந்து நாங்கள் இப்போ இந்த தடவை வந்து ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஃபஸ்ட் டைம் கொலு வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொம்மை வாங்கிட்டு இருக்கோம்.
இங்கேயே கொலு பொம்மை இருக்கு.
உலகமாக இருக்குது. நம்ம இங்கே வாங்கினா கரெக்டாக
ஏதாவது சின்ன பொம்மைகள் இருக்கா பாரு.
இங்கே பாரு.
சவுட்டா
சார்
ஏ மாப்பிள்ளை பொண்ணு இருக்கு. எவ்வளோங்க?
எவ்வளோண்ணே? பொண்ணு மாப்பிள்ள இரநூத்தம்பது.
அப்படியே கொஞ்சம் தள்ளி ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ரெண்டு நாள்லாம் வந்து பரதநாட்டியம்லாம் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி என்ன இதுன்னு தெரியலை, எங்களுக்கு பார்க்கவும் டைம் இல்லை. அதனால் அப்படியே எல்லோரும் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே கிளம்பி போவோம். இங்கே தான் வந்து மத்தியானம் சாப்பாடு நடந்திருக்கு. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரை நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இன்னொரு கடையில்.
போய்கிட்டு அந்த ஒரு செட்டு மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து வச்சோம். கல்யாண செட்டெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே வருது. மீனாட்சி கல்யாணம், அப்புறம் மனுஷங்க கல்யாணம், இந்த மாதிரி நிறைய இருக்குது.
மீனாட்சி மீனாட்சி கல்யாணம்.
எல்லாம் செட்டாக அந்த பார்க்குறங்க செட்டாக இருக்குது. அப்புறம் பாப்பா செட்டு இதெல்லாம் நெக்ஸ்ட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இது மட்டும் வாங்கிட்டு பக்கத்தில் பாருங்கள் வெஜிடபிள்ஸு, பழம் இதெல்லாம் பொம்மை மாதிரி வச்சுருக்கு. எல்லாம் அதில் கொஞ்சம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். சரி, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.